I really love you a lot.
நேற்று எபிசோட பார்த்ததுக்கப்புறம் பயங்கரமாக அழுதுட்டேன். ஒரு பியூர் பிரதர் அண்ட் சிஸ்டர் பாண்டில் இருக்கக்கூடிய எமோஷன் ரிலேஷன்ஷிப் தான் வெளிப்பட்டுச்சு. பிக்பாஸ் தொடரும்னு போட்டு நிறுத்தும் போதே இதில் ஏதோ சூட்சம் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்கணும். இதை நேற்றே டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தாருன்னா இவ்வளோ பெரிய கான்ட்ரவர்சி ஆகியிருக்கவே ஆகியிருக்காது. ஸோ இந்த இடத்துல ஒரு அண்ணனா எனக்கு தங்கச்சிக்கிட்ட உரிமை இருக்குன்ற எண்ணத்தில் அவர் கோவப்பட்டிருக்கலாம். அண்ணாச்சி பண்ண டிப்ரெஷனையும் வெளிப்படுத்தியிருக்காரு. இன்னொரு பக்கம் ஒரு தங்கச்சியா நீ என்கிட்ட மட்டும்தான் கோவப்படுவியான்னு சொல்லி அக்ஷரா கேட்கறது நியாயமான விஷயம் தான் சொல்லணும். நிறைய விஷயங்கள் நேற்று வெளிப்பட்டுச்சு. ஒவ்வொரு சம்பவமாக பார்த்துட்டு வந்துடலாம்.
தமிழ்ல பேசுன்னு சொன்னது தப்பா பாவனி? சும்மா கேக்குறேன், தமிழ்ல பேசுன்னு சொன்னது தப்பா சார்?
கண்டிப்பா தப்பே கிடையாது பிரியங்கா. ஆனா அது சொல்றதுக்கு முன்னாடி நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டா இருக்கமான்னு பார்த்துருக்கணும். ஏன்னா நீங்க நிரூப் கிட்டலாம் பல தடவை கோவப்பட்டு இங்கிலீஷ்ல சர்ற மாதிரியா பேசியிருக்கீங்க. ஒருத்தங்க டென்ஷன்ல இருக்கும்போது திரும்ப எரியில நெருப்ப எண்ணெயை ஊற்றுறதை மட்டும் நீங்க அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு தோணுது.
Every every minute I stood by his side. I have my my emotions with him. I have my emotions with him. I treated him so good. Okay.
மேலும் இந்த இடத்துல அக்ஷராவோட கோவம் ரொம்பவே நியாயமான ஒரு விஷயம் தான். இருந்தாலும் அந்த கோவத்தை காட்டின விதமும் விட்ட வார்த்தைகளும் தான் இங்க ரொம்ப தப்பா போயிருக்கு. அண்ட் ராஜு வந்து பேச நினைச்சப்பையும் அக்ஷரா பேசுற நிலைமையிலேயே இல்லை. ஸோ தயவு செஞ்சு என்கிட்ட பேசாதன்னு சொல்லிட்டாங்க. கேமுக்கும் வரலன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் கேம் கண்டக்ட் பண்ணி அக்ஷரா வெளியேறிட்டாங்க.
அங்க நீ சொன்னதை மீன் பண்ணியா உண்மையிலே?
I meant it.
You meant Sure தானே?
I meant it.
ஜாலியாக இருக்கு.
அண்ட் கேம் முடிஞ்சதும் ராஜு போயிட்டு அக்ஷரா கிட்ட பேச ட்ரை பண்ணாரு. உண்மையாவே நீ மனசுல இருந்தா அந்த வார்த்தைகளை விட்டியா, அப்பா சத்தியமா என் கூட பேச மாட்டேன்னு சொன்னதெல்லாம் உண்மையாவே சொன்னியான்னு கேட்டதுக்கு அக்ஷரா ஆமா நான் அதை மீன் பண்ணி தான் சொன்னேன் அப்படின்னு சொன்னதும் ராஜு கம்மன் எழுந்து வந்துட்டாரு.
பயங்கர சேடாக இருக்கு, தூங்கவே முடியல.
அண்ட் ராஜு ரொம்ப எமோஷனலா வீக்குன்றது நமக்கு தெரியும். ஸோ நைட்டு பன்னெண்டு மணிக்கு தூக்கம் வரல, ரொம்ப வருத்தமா இருக்குன்னு சொல்லிட்டு திரும்ப அக்ஷரா கிட்ட பேச வந்தாரு. அண்ட் ராஜு பார்த்தீங்கன்னா நான் பண்ணது தப்பு தான், மன்னிச்சிரு, ஆனால் நான் உங்ககிட்ட மட்டும் தான் கோவப்படுறேன்னு நினைக்காத, மற்றவங்ககிட்டயும் கோவப்பட வேண்டிய இடத்துல கண்டிப்பாக கோவப்படுவேன், அதே மாதிரி எனக்கு பெருசாக உன்னை கன்சோல்லாம் பண்ண தெரியாது, அதில் நான் ரொம்ப வீக்குன்னு சொன்னதும் அக்ஷராவும் நீ வந்து இந்த மாதிரி கன்சோல் பண்ணுவேன்லாம் நான் எதிர்பார்க்கலடான்னு சொல்லிட்டாங்க. ராஜுவும் பார்த்தீங்கன்னா அப்புறம் ஏன் என் கூட பேச மாட்டேன்னு சொன்னேன் அப்படின்னு சொன்ன கான்வர்சேஷன்லாம் பார்க்கும்போது ரொம்ப க்யூட்டாக இருந்தது.
பெருசாக வராது, நீ பண்ணுற மாதிரி எனக்கு பண்ண வராது. ஆனாலும் முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை my level best நான் பண்ணுறேன்.
வீட்ல அவ்ளோ சீன் போட்டா தங்கச்சின்னா அவ்ளோ பாசமா?
ஃபோட்டோ இருந்ததுக்கப்புறம் ஏன் தூக்கி விட்ட திருப்பி உன்னோட ஃபோட்டோ?
எனக்கு இந்த வீட்டில் இந்த வீட்டில் நிறைய இஷ்யூ நடந்திருக்கு. ஸோ அதனால ஏதாவது தப்பா போகுமா உனக்கு? இந்த ஒரு வீக் ட்ரை பண்ணி
வெல் நேற்று எபிசோட வச்சு பார்க்கும்போது அக்ஷரா ராஜு மேல நம்பிக்கை துரோகம் பண்ண மாதிரி இருந்ததுன்னு சொல்லியிருந்தேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் அதுக்கு சாரி சொல்லிடுறேன். ஏன்னா அக்ஷரா இந்த இடத்துல ரொம்ப ஜென்யூனா நடந்துக்கிட்டாங்கன்றதை அவங்க சொல்ற வார்த்தைகளை வச்சு புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா அபிநய் லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா பயங்கரமா டேமேஜ் ஆயிட்டாரு. அவரை பத்தி நிறைய நெகட்டிவா தான் இப்போ வெளியே போட்டுறையா இருக்கு. ஸோ கண்டிப்பா அபிநய் இந்த வாரம் அப்படியே வெளியே போயிட்டாருன்னா அவருக்கு அது கஷ்டமா இருக்குன்றதுக்காக அவரை ப்ரூவ் பண்றதுக்கு இன்னும் ஒரு வாரம் கிடைச்சா நல்லா இருக்கும்ன்ற நல்ல எண்ணத்துல தான் அபிநயை சேவ் பண்ணணும்னு நினைச்சிருக்காங்க. அண்ட் ராஜு அக்ஷரா மேல டைஸ் கேம்ல வெஞ்சன்ஸ் எடுத்த மாதிரியான ஒரு பேச்சும் வந்தது. பட் அதுக்கு ராஜு கிளியரா ஒரு வார்த்தை சொன்னாரு. நான் அபிநய் பேர் இருக்கும்போது நீ தான் உன் பேரை மாத்தின, நான் உன்னை அட்டாக் பண்ண நினைக்கலன்னு கேட்டப்ப அதுக்கும் ஒரு தெளிவான விளக்கம் சொன்னாங்க. எனக்கு வந்து அபிநய்க்காக விளையாடணும்னு ஆசை கிடையாது மைண்ட்ல, ஆனா எனக்கு அபிநயை காப்பாற்றணும்னு இருந்தது, அதனால தான் நான் அபிநய் பேருக்கு பதிலாக என் பேரை மாத்தி விட்டுக்கிட்டேன்னு சொன்னாங்க. உண்மையாவே செம்ம ஜென்யூனா இருந்துச்சு.
சொல்றதுக்காயா எவ்வளவு காலம் படாத பாடுபட்ட, எவ்வளவு பெரிய தவற பண்ணிட்டேன்.
கஷ்டமா இருக்கு. இப்போ நான் போய் பார்க்கும்பொழுது நான் போய் அவ்வளோ நேரம் உட்காந்து கண்ணை மூடி தூங்க ட்ரை பண்ணி முடியாம யோசிச்சு
எனக்கு இந்த இடத்துல அபிநய் நினைச்சாதான் அவ்வளோ கோவம் வருது. ஏன்னா பிரியங்கா கூட சேர்ந்துக்கிட்டு அக்ஷராவை எப்படியெல்லாம் கிண்டல் பண்ணிருப்பாரு. ஆனா அக்ஷரா எவ்வளவு ஜென்யூனா அவரோட நல்லதுக்காக யோசிச்சிருக்காங்க. இது எல்லாத்தையும் பக்கத்துல உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் மனசுல ச்சே இந்த பொண்ணை பத்தியாடா தப்பா பேசுறேன்னு சொல்லி கண்டிப்பா யோசிச்சிருக்கணும். அப்படி யோசிக்கலன்னா மனுஷ ஜென்மமே கிடையாதுன்னு தான் சொல்லணும்.
அந்த அங்கே உட்காந்துட்டு நான் அண்ணாச்சியோட பேசுவேன், அவ்வளோதான். அது ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கும். அவருக்கு என்ன புரியும், அவரும் நானும் பேசுவோம். அந்த பேசுனதுல ஒரு மாதிரி ஃப்ரீயாக இருக்கும்.
நேற்று தான் ராஜு அண்ணாச்சி போன சோகத்தை முழுசா வெளிக்காட்டினாரு. எப்பவுமே நான் சோகமா சந்தோஷமா எல்லாத்தையும் அண்ணாச்சி கிட்ட ஷேர் பண்ணிப்பேன், அதுல எனக்கு ஒரு தெளிவு கிடைக்கும், நிம்மதியா போய் தூங்கிடுவேன். இப்போ அண்ணாச்சி இல்லாததுனால பயங்கர டிப்ரெஷன்ல இருக்காரு. அண்ட் அவர் யார்கிட்டயாவது அண்ணாச்சியை பார்க்க முடியுமான்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துலயும் நான் தேடிக்கிட்டே இருக்கேன்னு சொன்னாரு. அண்ட் இதை சொல்லிட்டு அண்ட் இந்த ஒரு டிப்ரெஷன்ல கூட நான் ஏதாவது தப்பா பண்ணிருக்கலாம், இல்ல நான் ஏதாவது கோவப்பட்டிருக்கலாம்னு சொல்லும்போது அக்ஷரா முழுசா புரிஞ்சுக்கிட்டாங்க.
ஏன் அண்ணன் என்ன மன்னிச்சிருங்க.
நிறைய பேர் நேற்று அக்ஷராவும் ராஜுவும் திரும்ப பழைய மாதிரி பேசிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. ஸோ ஆசைப்பட்டது நடந்துருச்சுன்னு தான் சொல்லி ஆகணும்.
ஹவுஸ்மேட்ஸ் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு நடத்தப்படும் டாஸ்க்.
அடுத்ததான் நாமினேஷன்ல இருந்து தப்பிக்கிறதுக்கான கேம் நடந்தது. இதுல மொத்தம் அஞ்சு தடை வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா வாட்டர் பாட்டிலுக்கு தண்ணி ஃபுல்லா குடிச்சு முடிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஃபென்சிங் வச்சிருப்பாங்க, அந்த ஃபென்சிங்ல ஊர்ந்துகிட்டே போகணும். மூணாவது பாத்தீங்கன்னா அந்த இடத்துல கியூப் பசில்ஸ் வச்சிருப்பாங்க, அதையும் சால்வ் பண்ணணும். நாலாவதா பாத்தீங்கன்னா அந்த இடத்துல கோணி பைய மாட்டிக்கிட்டு குதிச்சுக்கிட்டே போயிட்டு, அஞ்சாவதா அங்க வச்சிருக்க பச்சை முட்டை எல்லாத்தையும் குடிச்சு முடிக்கணும். யார் இந்த தடையெல்லாம் தாண்டி கடைசியா வராங்களோ அவங்க அந்த கேம் விட்டு அடுத்த லெவல் போகாம வெளியேறிடுவாங்க.
சீக்கிரம்.
ஆக்சுவலா இந்த கேம்ல தாமரை தான் வெளியே போயிருப்பாங்க, அவங்க தான் கடைசியா இருந்தாங்க. பட் ராஜு முட்டையை கொடுக்க முடியாம வாந்தி எடுத்ததுனால ராஜு வெளியே போயிட்டாரு.
பிடிக்க பிடிக்காது, பிடிக்கவே பிடிக்காது. யார் சொல்லி விட்டு கொடுத்துட்டேன்றான். விட்டுலாம் கொடுத்தேன். அவ்வளோ பெரிய ஜீசஸ் கிரைஸ்ட்லாம் கிடையாது. நான்
நான் கூட விட்டு கொடுத்துட்டாருன்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். பட் ஆனா அவர் முட்டை பிடிக்காதுன்னு தெளிவா சொல்லிட்டாரு.
அப்ப நாங்க தான் சாப்பிடணுமா அதெல்லாம்?
பேசிக்கலி பவானி வர்றதுக்காக நாங்க காத்துட்டு இருக்கோம். இது என் தம்பி, நாங்க பீப்ளா.
இவ அக்கா நீ தம்பியா? பாசமலைய பொங்கி வழியாதீங்கப்பா.
யாரையும் இவ்வளோ அழகா பார்க்கல.
மூன்று இருபத்தைந்து.
செம்மையா இருக்கீங்க மேடம் சாரியில். Compliment madam.
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா.
ஒரு எப்படி சொல்றது, உங்களோட கனவு கண்ணி என்ன மாதிரி இருக்க வேண்டும்?
ஏன் டீசெண்டா இருக்கிற? பட்டனை அவுத்து விடு, தலையை கலைச்சு விடு. இப்படித்தான் இருக்கணும். ஒரு செகண்ட், அக்களை தூக்கு, பக்கல போடு, அப்படியே இருக்கேடா பாவி.
ஏமா பிரியங்கா, அன்னைக்கு பாவனிக்காக எகிரி எகிரி கையெல்லாம் தட்டினீங்க, இன்னைக்கு உட்காந்து இந்த மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. இதுக்கு பேர் என்ன சொல்றது?
என்ன ஆயிட்டு இருப்ப நீ? சும்மா
செருப்பு இங்க இருந்து அங்க வருது.
சும்மா சொல்லுங்க.
நேத்து தான் நம்ம சொல்லிட்டு இருந்தோம், பாவனி வார்த்தையால சொல்லாம ஒரு நாள் செருப்பு கழட்டி அடிக்க போறாங்கன்னு சொல்லி. அதே மாதிரி இன்னைக்கு அதை வார்த்தையால சொல்லிட்டாங்க. கூடிய சீக்கிரம் அடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தா ரெட் கார்டு வாங்கிட்டு அசிங்கப்பட்டு தான் போக போறாரு.
என்னது, ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்பை பிக்கிறாங்க.
நாமினேஷனிலிருந்து ஹவுஸ்மேட்ஸ் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு நடத்தப்படும் டாஸ்க்.
நாமினேஷன் டாஸ்க்ல அடுத்த லெவல் கேம் ஆரம்பிச்சது. அதுல இன்னும் அமீர், அபிநய், தாமரை இருக்காங்க. சோ மாட்டு சாணத்தை ஒரு டேங்க்ல ஃபில் பண்ணி வச்சுட்டு அதுக்குள்ள காயின் வச்சிருப்பாங்க. யார் நம்பர் ஆஃப் காயின்ஸ் அதிகமா எடுக்கிறாங்களோ அவங்கள தப்பிச்சிருவாங்க. லீஸ்ட் நம்பர் ஆஃப் காயின்ஸ் வச்சிருக்காங்க, அடுத்த லெவல் கேமுக்கு போகாம வெளியேறிடுவாங்க. இதுக்கு நடுவரா ராஜுவை போட்டிருந்தாங்க.
எனக்கு பார்த்தா ஒரே புளிப்பு.
என்னன்னு அது?
எருமை மாட்டு சாணி.
நீ அவன் மூஞ்சில சாணி அடிச்ச.
வேலை இந்த இடத்துல மூணு பேரையுமே பாராட்டி ஆகணும். ஏன்னா கொஞ்சம் கூட ஹெசிடேட் பண்ணாம கம்ப்ளீட்டா இறங்கி விளையாடி இருந்தாங்க. எல்லாருமே அவங்களோட ஃபுல் எஃபர்ட்டை கொடுத்திருந்தாங்க. அண்ட் கடைசியா அவங்களோட காயின்ஸ்லாம் எண்ணும்போது அமீர் பாத்தீங்கன்னா லீஸ்ட் நம்பர் ஆஃப் காயின்ஸ் வெறும் பதினேழு காயின் தான் கலெக்ட் பண்ணியிருந்தாரு. அதனால அவர் கேமை விட்டு வெளியே போயிட்டாரு. அடுத்த லெவலுக்கு அபிநய் அண்ட் தாமரை மட்டும் போனாங்க. ஆனா ஹவுஸ் மேட்ஸ் எல்லாரும் தாமரையை பார்த்து அலறிட்டாங்க. வேற லெவல்ல அட்ராசிட்டிஸ் பண்ணிட்டாங்க. சரி, இதெல்லாம் தாண்டி ஈவினிங் ஆறு இருபதுக்கு பாத்தீங்கன்னா சோஃபா பக்கம் கேமராவை திருப்பினா அமீர் உட்காந்து திரும்பவும் பாவனிக்கு பிராக்கெட் போட்டுட்டு இருக்கான்.
பண்ற சில திங்ஸ் இது ரொம்ப சீரியஸா போகுது.
நான் சீரியஸா தான் பண்றேன், நான் ஜோக்கெல்லாம் பண்ணல.
புரியுதா உனக்கு நீ என்ன பண்ற?
ஐனோ
உன் நினைப்பு இருக்கு.
பாவனி
ஏன் இப்படி மூச்சு வாங்குற?
இல்ல உன்னை இப்படியே மிதிக்கலாமா இல்ல ஓட விட்டு மிதிக்கலாமான்னு பாக்குறேன்.
சார் நீங்க என்ன பண்றீங்க?
என்ன என்ன இவ்வளவு ஓப்பனா ட்ரை பண்றீங்க, இதுக்கு அப்புறம் என்ன மேடம்
ட்ரை பண்ணி
எல்லாம் ஒரு பொழப்பா.
அடிக்க முடியல பாத்தீங்களா?
பிடிச்சிருக்கு இருக்கு.
பாருங்க
Sister, my brother, good boy.
good boy,
கட்டுவீங்களா?
இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலை என்ன கெட்ட அயோக்கிய பள்ளிலாம்.
அத்தை கியூட்டா.
இந்த கர்மத்தெல்லாம் பத்தி நான் சொல்றதை விட நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி உங்க கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அப்படியே உங்க அம்மா மட்டும் சொல்லிட்டாங்க. தந்தானே தந்தா நானே தந்தா நானே.
Tamil Bigg Boss, Hindi Bigg Boss நடந்தது. Tamil Bigg Boss cute aunty.
சொப்பண்டி உங்க ஃபேஸ் பியூட்டிஃபுல் ஆண்டி. அவளை விட நீ
you are super aunty.
எல்லாம் ஒரே இதுதான். நீங்க வச்சு ஒண்ணு ஒண்ணா திருப்பி வைக்கிறதும் இப்படி திருப்பி வைக்கிறதும் எல்லாம் ஒண்ணுதானே.
நான் நல்லா ஷவலிங் பண்ணுவேன்.
நாமினேஷன்ல இருந்து தப்பிக்கிறதுக்கான கடைசியான கேம் தாமரைக்கும் அபிநய்க்கும் நடுவில் நடந்தது. இதுல பாத்தீங்கன்னா கிராஸ் அண்ட் டிக் மார்க் போட்ட கார்ட்ஸ் இருக்கும். முழுக்க முழுக்க லக் பேஸ் பண்ண ஒரு கேம். யாருக்கு அதிகமான கிராஸ் வருதோ அவங்க அவுட், யாருக்கு டிக் மார்க் அதிகமா இருக்கோ அவங்க வின் ஆகி நாமினேஷன்ல இருந்து தப்பிச்சிருவாங்க.
Lucky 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 love பண்ண தெரிஞ்சா நீ லக்கி.
பொறாம லைட்டா
ட்ரெஸ்ஸிங் ரூம்ல யாரோ இருந்தாங்க அப்பயே.
And அதுக்கப்புறம் நைட் எல்லாம் பாத்தீங்கன்னா மேஜிக் பண்றேன்னு கார்டு வச்சு விளையாடிட்டு இருந்தாங்க. திடீர்னு Raju bhai வந்து ட்ரெஸ்ஸிங் ரூம்ல யாரோ உட்காந்துருக்காங்கன்னு சொல்லி எல்லாரையும் கூட்டு போனாரு. நான் கூட யாராவது கிளீனிங் டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்து க்ளீன் பண்றாங்களோன்னு நினைச்சு பார்த்தா
ஏன் இப்படி பயமுத்துறோம்? நான் வரலாமா?
ப்ளீஸ் வாங்க.
அக்கா அக்கா போகாதீங்க, ஒரு மாதிரி பாத்து.
சாமி சாமி பொறுமை பொறுமை சாமி, எது நடந்தாலும் தைரியத்தை கைவிட்டுறாங்க.
நீங்க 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 போ ஃபர்ஸ்ட்.
கூடவே வந்து கொடுத்து விட்டு போயிட்டு
போங்க.
என்னடா உள்ள ஒண்ணுமே இல்ல.
என்ன பண்ற? என்ன மேஜிக்.
சரியான ஃபன் பண்ணிட்டாங்க. அண்ட் அதுக்கப்புறம் பாவனி அதே மாதிரி கூப்பிட்டு அட்ராசிட்டிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. வெல், நேற்று எபிசோட பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன? அமீர் பாவனி கிட்ட நடந்துக்கிறதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? அண்ட் இது எல்லாம் மீறின விஷயம்ன்ற மாதிரி தான் எனக்கு படுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. அண்ட் ராஜு அக்ஷரா பேசிக்கிட்ட கான்வர்சேஷன் பத்தி என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களையும் கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்ல இன்டராக்ட் பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோல பார்க்கலாம். Until then, see you, bye bye and take care.